இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தல் அறிவிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவைப் பெண்கள் முதிர்கன்னிகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூலிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழகம் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழகன் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளை குடும்பத்தாருக்கு நூறு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்க விட்டு வருகின்ற ஆன்லைன் முறை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயதிக் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளி கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயஉதி சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும்

அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டுகின்றன இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டு தலை குடித்து போச்சு தலை தொங்கி போச்சு நிமிட தலை தொங்கி காட்சி அளித்து கொண்டிருக்கு பாருங்க நாள்தோறும் செய்தி பாலி நடக்காத நாளே இல்லை அண்மையில் வடமாநில தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்றும் மூன்று பேர் இருந்திருக்கிறாங்க அதோட நந்தன் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலி விற்கொழு செஞ்சு என்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குடிஞ்சி போய் தொங்கி போயிடுச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்க நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியெல்லாம் வெளியிடுவோம் மேலும் அறிப்பு அறிப்பா வரும் ஆகிடுது ஏற்கனவே நாங்க அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே நாங்க அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்பட்டு ஊடக நண்பர்கள் பத்திரிகை எல்லாம் எப்படி சொன்னீங்க இப்போ நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் சில அறிவிப்புகளை வைக்கிட்டாங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணியும் அமைச்சாரு கூட்டணியில் இன்னைக்கு அதிமுக பாரதி ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணையிருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கமிக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பல கூட்டணி ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தோட்டி எழுபத்தி ரெண்டு ஒரு கட்சி தலைவரே வெளி வரல நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு தெரியல எந்த கட்சி தேர்தல்ல தளபதாங்கன்னு தெரியல அதை வச்சே நாங்கள் என்ன செய் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுபடுத்துங்க மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் இது அவர் டிவியில பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சுருக்கு வேணும் தெரியாமல் அறியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ்மேட்டு காட்ட சொல்ல முடியாது புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்கள போட்டுருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில் என்ன நடக்குன்னாச்சும் அவர் புரிஞ்சிக்கிட்டோம்

ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் சொன்னாித்தர் எது அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா தீவுக்கு ஆட்சி நான் முதலமைச்சர் ஆகும்போது என் மீது ஓலன்ஸ் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதிகிட்டு வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா தீவுக்கு அழந்து ஒரு வெளியில் போய் கூ அந்த யார் யார் உங்களுக்கு சேர்த்துருக்கேன்னு தெரியும் நான் பேர் சொல்ல விருப்பில்ல தாவா கில போய் சேர்ந்திருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டு முடிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் இல்லையா அப்போ யாரோட கூட்டி வச்சுருக்காரு எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு இல்லை ஒன்றும் பதில் இல்லாததெல்லாம் இல்லை இது பொன் விழா கட்சி பொன் கண்ட கட்சி முப்பத்தி ஓர் ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி நீங்கள் முப்பத்தி ஓராண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க

நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டுதான் அது எந்த மாறுபட்ட கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் புரியுதுங்களா என்றைக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க உச்சித்தலை உச்சியார் இருந்தாங்க சொன்னது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்தினோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க சார் அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு அதை திருப்பி திரும்பி பேசிட்டா ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் திருப்பி திருப்பி கேட்காதீங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் அதனால சொல்றேன் இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க ஏற்கனவே தெளிவுபடுத்திட்ட தேர்தல் அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்கலீங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கா திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் நல்லா சிந்திச்சு பாருங்குது எந்த எலெக்ஷன் நடக்குது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தான் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று திமுக ஆட்சி ஆகும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய குடிகளுக்கு எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகார் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளுநர் அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு விட்டது எங்களை பத்தி சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயார் முடியலையே இருந்தா தானே சொல்ல முடியும்

நாட்டை ஆளுகின்ற கட்சிங்களா அந்த நாட்டில் இருக்க ஸ்டாலினும் இந்தியா கூட தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறார் வேற மாநிலத்த மேல நாட்டில் இருக்கு மாதிரி பேசிட்டு இருக்காரு புரிஞ்சுக்கலாம் அவர் இந்த நாட்டில் இருந்துட்டு இருக்காரு ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல எழுதுகிறாருல்ல மீனவர் கனல் போனால் கடிதம் எழுதுறாருல்ல எதுக்கு எழுதுகிறாரு அந்த அதிகாரம் யார் மத்திய அரசாங்கத்தான் இருக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வருது ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அதிமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் சார் இருக்குது ஒரு வருஷம் இருக்குல்ல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆர்தல் செலுத்தும் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெருமர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நம்பரெலாம் பத்திரி தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா அப்பா இன்றைக்கு வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்கி வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க இவங்க கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க

அனைத்து நீ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் அது எந்த மாற்றம் கிடைக்கும் அனைவருக்கும் நன்றி வணக்கம்